என்ன ஆச்சு? என்ன வந்ததுமே தலையை வரைஞ்சிக்கினேன், என்ன ஆச்சு சொல்லு? என்ன ப்ராப்ளம்? என்ன ப்ராப்ளம்?
உன்னை பார்த்தா பயமா இருக்கு எனக்கு.
அமைதியாக இருக்குது, என்ன பயமாகுது?
ம்.
என்னை பார்த்தா போய் பயமாகுதுன்னு சொல்லுவாங்களா? காமெடி பீஸ் மாரி இருக்கிறேன், பயமாகுதுன்ற.
எனக்கு பயமா இருக்குது. உனக்கு ஏதோ பேய் பிடிச்சிருக்குதாமே.
எனக்கு பேய் பிடிச்சிக்குதா?
ம்.
ஆ, என்ன பேய்?
தெரிலையே.
காட்டேரியா?
ம்.
என்ன பேய்?
தெரில. நீ கையை என் மேலே கை வைக்காத.
காட்டேரியா, கொள்ளியடி பிசாசா?
தள்ளி உக்காரு நீ.
ஆ,
தள்ளி உக்காரு.
சரி தள்ளி உக்காந்துட்டேன்.
நீ இங்கே இருக்காத, எங்கள் கூட இருக்காத, எங்கேயாச்சும் போய்.
எதுக்கு? எங்கே போக சொல்கிற?
உனக்கு ஏதோ பேய் பிடிச்சிருக்காமே.
எங்கே போக சொல்கிற?
ஆ.
எங்கே போக சொல்கிற?
நீ எங்கேயாச்சும் இப்போ கோயிலில் தான் எடுத்துன்னு போகணும், விடணும். அப்போ தான் உனக்கு சரியாகும்.
நீ தான் பேய் பிசாசுன்னுக்கிற. நான் எனக்கு அதுமாரி எதுவும் தெரியலையே.
ம்.
எனக்கு பேய் பிடிச்சினுக்குதுன்னு சொல்கிற.
இல்லை, நீ நிறைய ஒரு மாதிரி ஆகுற நீ.
இது
நிறைய டைம் நான் பார்த்துட்டேன்.
நீ எப்போ பார்த்துட்ட?
நீ முந்தா நாள் கூட அப்படியே ஒரு மாதிரி அங்கே ஏதோ புடவெல்லாம் கட்டி ஏதோ வளையலெல்லாம் போட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருந்த நீ.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது,
நீ பண்ண, நான் பார்த்தேன்.
ஒன்றும் கிடையாது. நான் எங்கே வழியிலலாம் நான் எதுக்கு நான் இதெல்லாம் போனேன்?
நீ போட்ட.
எனக்கு என்ன தலையெழுத்தா என்ன?
நீ அப்போ பேய் பிடிக்காம எப்படி அதெல்லாம் பண்ணுற? பேய் பிடிச்சது
ஏய், எனக்கு என்னன்னே தெரியல, நீ தான் சொல்லின்னு இருக்க.
என்னது தெரியல உனக்கு?
பேய் பிடிச்சிருக்கு, வளையலெல்லாம் போட்டுன்னு இருக்கேன், இது பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிற.
உனக்கு எப்படி தெரியும் பேய் பிடிச்சிருக்கிறது?
ம்,
பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். யாராச்சும் பார்த்தாங்கன்னா தான் தெரியும் நீ பண்ணுறதெல்லாம்.
அப்போ நீ சொல்கிறியே, அப்போ உனக்கு பயமே கிடையாதா? தொலைவா உக்காருன்னு சொல்கிறேன், ஆனால் உனக்கு
ஆமாம், பயந்துட்டு தான் இப்போ தொலைவா உட்காருன்னு சொல்கிறேன். டக்குன்னு நான் பேசினே இருக்கும்போது கூட டக்குன்னு ஏதாச்சும் உனக்கு மாறலாம்ல, அந்த இது வரலாம்ல.
அப்போ எப்படி என் அப்போ சரி விடு, அப்போ எப்படி என் கூட இருக்க?
எப்படி இருக்கேன் நான் என்ன பண்ணுறது? நான் இருந்து தான் ஆகணும்.
பயம் இல்லையா உனக்கு?
கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு இருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு பேயெல்லாம் பிடிக்கல, நான் நார்மலாக தான் இருக்கேன்.
இல்லை, உனக்கு பேய் பிடிச்சிருக்குது.
ம்
நீ சில டைம் அந்த மாதிரி தான் பண்ணுற. நீ சாரீலாம் கட்டுற, வளையலெல்லாம் போடுற, என்னமோ பண்ணுற, அப்படியே நெத்திலெல்லாம் பெரிய பெரிய பொட்டு வைக்கிற, அப்படியே ஒரு மாதிரி பண்ணுற நீ என்னமோ.
ம் நான் அது மாரியெல்லாம் பண்ணல, சும்மாவே சொல்லின்னு இருக்காதே.
நான் சும்மாலாம் சொல்ல, நிஜமாக பார்த்தேன் என் கண்ணால்.
சும்மா தான் சொல்லிங்கிற நீ.
நான் என் கண்ணால் பார்த்துட்டு தான் சொல்கிறேன்.
ஐயோ ஆண்டவா, தலையை பிடிச்சின்னு போடுவேன் நான். இல்லை, இது மாதிரி பண்ணலை நான், எனக்கு பேயும் பிடிக்கல.
நீ பண்ண, நான் பார்த்தேன் அதை என் கண்ணால். நான் ஏன் உன்னை சும்மா சொல்கிறேன்? உன்னை சும்மா சொல்கிறதுக்கு எனக்கு என்ன இது ஆசையா? எனக்கு வேறு வேலை இல்லையா?
ம், எத்தனை மணிக்கு பேய் வந்துச்சு?
ஆ, நேற்று நைட்டு இல்லை, முந்தா நாள் நைட்டு மணி 1 மணி இருக்கும்.
எத்தனை மணிக்கு பேய் வந்துச்சு? ம் ம்
திடீர்னு தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஏந்தேன்.
ம்
ஏந்துக்கும் போது தான் நீ போயிட்டு அங்கே போயிட்டு நின்று சாரீலாம் கட்டி அப்படியே பொட்டெல்லாம் வச்சு வளையெல்லாம் போட்டு அப்படியே நின்று கண்ணாடி பார்த்துனுக்குற.
ம் ம்.
தெரியுமா? நான் பார்த்தேன்.
நிஜமாவா? நிஜமாவா?
அதுக்கப்புறம் கம்முன்னு அப்படியே வந்து கம்முன்னு திரும்பி வச்சுன்னு கம்முன்னு பார்த்துட்டேன் நான்.
ம். அப்புறம் எப்போ வந்து, அப்புறம் நான் எப்போ வந்து படுத்தேன்?
பயந்துக்கின்னு. தெரில. அப்புறமா நான் அந்த கதவெல்லாம் சாத்தி விட்டுட்டு கம்முன்னு வந்து இங்கே பார்த்துட்டேன் அப்படியே.
என்னடி படத்தில் சொல்கிற மாரி சொல்லியிருக்க, காஞ்சனா படத்தில் மாரி.
இல்லை, உன் மேலே ஏதோ இருக்குது நிஜமாவே.
நிஜமாவா?
ஆமாம், உன்னை ஏதாவது கோயிலுக்கு இட்டுன்னு போய் பார்க்கணும்.
நீ கோயிலுக்கெல்லாம் இட்டு போகாத, எனக்கு ஒன்றும் கிடையாது. சும்மா நீயே பேசின்னு இருக்காத.
உன்னை கோவிலுக்கு கூட்டின்னு போனால் தான் சரியாகும்.
சும்மா பேசின்னு இருக்காத.
இல்லை இல்லை, நான் கண்டிப்பாக உன்னை வந்து வர அமாவாசை வந்து கோயிலுக்கு கூட்டின்னு போக போகிறேன்.
ம்.
கூட்டின்னு போனால் தான் வந்து உனக்கு சரி பண்ண முடியும். நீ வந்து எனக்கு பயமாக இருக்குது, இருக்க இருக்க. வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருக்குது, எனக்கும் பயமாக இருக்குது, தனியாக இருக்கிற. நீ எந்த நேரத்தில் எப்படின்னா ஆகிறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, பயம்.
நீ நான் இருந்தேன்னா என்னால் நம்ப முடியலையே. நான் எப்படி நான் அப்போ மாரி எப்படி எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு.
உனக்கு வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது போல், அது வந்து இப்போதான் வந்து ஸ்டார்ட் ஆகுது போல், அதனால தான் உனக்கு தெரியாமல் இருக்குது.
ம்.
அது இன்னும் இதுவாகிடுச்சுன்னா, பவர் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான், யாருமே இருக்கவே முடியாது வீட்டில்.
சரிடி சரிடி, நீ சொல்கிறத பார்த்தா எனக்கும் பயமாக தான் இருக்குது. சரி, நல்லா கோயிலுக்கு போயிட்டு என்ன அங்கே போயிட்டு இட்டுன்னு போயிட்டு என்ன முதல்ல என்ன பாரு.
பயமாக இருக்கா? ஆ.
எனக்கே பயமாக இருக்குது நீ சொல்கிறத பார்த்தா. ஆனால் நம்ப முடியல. ஆனால் நீ சொல்கிறது எனக்கு ஓரளவு நம்புற மாதிரியும் இருக்குது, நம்பாத மாதிரியும் இருக்குது. ஆனால் எந்த இருந்தாலும் நம்ம பசங்க வேறு குழந்தைங்க வேறு இருக்குது, அதுங்க பயப்படும். நீ கொஞ்சம் சீக்கிரமாக போய் என்னை இட்டுன்னு போய் எங்கன்னா ஒரு இடம் கூட்டின்னு போய் பாரு, ஓகேவா?
ம். ம். நீ ரொம்ப வந்து இப்போலாம் நிறைய மாறிட்ட. நிறைய உன்னை அடிக்கடிக்கு நான் வந்து நோட் பண்ணேன்.
ஆனால்
உன் நடவடிக்கையே சரியில்லை. ரொம்ப அந்த மாதிரி சாரி கட்டுறது அந்த மாதிரிலாம் பண்ணுற. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அந்த மாதிரிலாம் நான் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு.
எந்த சேரீ கட்டின? இந்த ரெட் கலர் சேரீயா?
ஆமாம்.
ஆ.
ஆமாம், என்னோட ரெட் கலர் சாரி இருக்குது பார்த்தியா?
ஆமாம்.
அந்த சாரீ தான் கட்டிக்கிட்டு அப்படியே கை நிறைய வளையலெல்லாம் போட்டுன்னு பொட்டெல்லாம் வச்சுட்டு அப்படியே ஒரு மாதிரி கண்ணாடி முன்னாடி நின்று பண்ணிட்டு இருப்ப தெரியுமா?
ஏ, எனக்கே பயமாக இருக்காடி நீ சொல்கிறது பார்த்தா.
எனக்கு சிரிக்கிறதா இல்லை பயப்படுறதான்னு கூட தெரில எனக்கு, அப்படி இருந்துச்சு.
அப்போ இறங்கி ஓடிட வேண்டியதானே, எதுக்கு இங்கே படுத்த?
தெரியல, அந்த டைம்ல வெளியே போகிறதுக்கும் பயமாக இருந்துச்சு.
இங்கே எப்படி படுத்துனுக்குற? ஓடி போய் வேண்டியதானே வீட்டுக்கு.
திருநூறு வச்சுட்டு கம்முன்னு திருநூறு வச்சுட்டு முருகா சொல்லி அப்படியே கம்முன்னு படுத்துட்டேன் நான் ஏற்று போட்டு.
கீழே ஓடி போய் வேண்டியதானே எங்கள் அக்கா வீட்டுக்கு.
ஆமாம்.
நீ சொல்கிறத பார்த்தா நம்புற மாதிரி, நீ சொல்கிறத பார்த்தா நம்புற மாதிரியே இருக்கு.
உன் மேலே தான் என்னமோ இருக்குது. நீ வந்து எங்கேயாச்சும் போயிடு, நீ இல்லைன்னா மாலை ஏதாச்சும் போட்டுக்கோ நீ.
இல்லை, நீ சொல்கிறத பார்த்தா நம்புற மாதிரியே இருக்கு, நம்பாத மாதிரியே இருக்கு.
நான் என்ன உன் மேலே பொய்யா சொல்ல போகிறேன்? எனக்கு அதான் ஆசையா?
ஏய், நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு நம்புற மாதிரி இருக்குது, நம்பாத மாதிரி இருக்குது.
நீ தள்ளி உட்காரு ஃபர்ஸ்ட்டு, எனக்கு பயமா இருக்குது. திடீர்னு ஏதாவது நான் அதை பற்றிலாம் பேசும்போது அது ஏதாச்சும் வந்துட போகுது, ஏதாவது இதுவாகிடு.
சரிம்மா. ஓ, அந்த அதுக்கோசம் அப்போ வீட்டுக்காரனை பார்க்க வரானு ஏன்டி இப்படியெல்லாம் சொல்கிற?
வீட்டுக்காரா இருந்தாலும் உனக்கு வந்து ஒரு தீய சக்தி ஒன்று வந்து தீண்டுதுன்னும் போது எனக்கு அது எனக்கு ஆபத்து தானே.
என்ன இது தீய சக்தி? இதுமாரிலாம் சொல்லாத.
ஒரு தீய சக்தி வந்து அது ஆக்ரோஷமாக இருக்கும், அதெல்லாம் வந்து ஆபத்து தானே எனக்கு.
என்ன ஆபத்து?
அதுக்கிட்டலாம் வந்து சண்டை போட முடியாது. நான் என்ன தெய்வமா?
ஏய், அந்த பேய்க்கோசம் நீ வீட்டுக்காரனை வந்து ஒதுக்கி வைக்கிறது.
நான் என்ன பண்ண முடியும்?
ம்.
நான் என்ன கடவுளா தீய சக்தி கிட்டலாம் சண்டை போடுறதுக்கு? என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
ம். சரி, ஹாஸ்பிட்டல்
கடவுளை தான் கும்பிட்டுட்டு நான் போக முடியும்.
சரி, அங்கெல்லாம் வேணாம், கோயிலுக்கெல்லாம் வேணாம். அங்கே எதுனா ஹாஸ்பிட்டல் போகலாம் நம்ம, ஓகேவா?
ம். ஹாஸ்பிட்டல்லலாம் போனால் சரியாகாது.
ம்.
வந்து இது வந்து சாமிக்கிட்ட எங்கேயாச்சும் தான் போகணும்.
சாமிகிட்டலாம் போனால் அடிப்பாங்க.
சாமிக்கிட்ட மட்டும் போனால் மட்டும்தான் சரி பண்ண முடியும்ல.
இல்லை, அங்கெல்லாம் போனால் அடிப்பாங்க, அடிச்சுவாங்க, அடிப்பு இது பண்ணுவாங்க.
நீ என்ன பைத்தியக்காரனா? நீ பைத்தியக்காரனா?
ஏன் பைத்தியக்காரனா? நான் என்ன பைத்தியக்காரன்?
ஒரு ஒரு தீய சக்தி வந்து வீட்டில் இருக்குது, ஒரு வீட்டில் இருக்க ஆள் மேலே இருக்குது அப்படின்னா வந்து கோவில் குளம் தான் போவாங்க. ஹாஸ்பிட்டல் யாராச்சும் போவாங்களா?
ஹாஸ்பிட்டல் போனால் சரி பண்ணலாம்ல.
ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எதுக்கு போவாங்க?
ம்.
ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஏதாச்சும் உடம்புல பிரச்சனைனா தான் வந்து ஹாஸ்பிட்டல் போவாங்க. இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் ஹாஸ்பிட்டல் போவாங்களா யாராச்சும்?
ஏன், ஆனால் எனக்கு நம்பிக்கையே இல்லை. நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இப்போ கூட பாரு, அப்படியே உன்னுடைய ரியாக்ஷன்லாம் வந்து ஒரு மாதிரி மாறுது, அப்படியே ஏதோ வருது இப்போ கூட. தயவுசெய்து நீ போ, இங்க இருக்காத. எனக்கு பயமா இருக்குது அப்படியே.
நான் போய் வர்றேன்.